வணக்கம். இன்றைய தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த புதுப்பாடி என்ற கிராமத்தில் 9/7/2024 இன்று செவ்வாய்க்கிழமை அரசு ஆதிதிராவிடர் நல ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில், புதுப்பாடியில் உள்ள இந்த தொடக்கப்பள்ளியில் இன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு மருத்துவச் சான்று, அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் ஆற்காடு ஒன்றிய குழு பெருந்தலைவர் திருமதி புவனேஸ்வரி சத்தியநாதன் அவர்கள், திரு பி காஞ்சனா சேகர் ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்கள், டி சேகரன் தலைவர் அவர்கள், பி ஜெயந்தி பிரபு துணைத் தலைவர் அவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் மூன்று சக்கர வாகனங்களும் புதியதாக கொடுக்கப்பட்ட மனுக்களை பெற்றுக்கொள்வது மற்றும் அரசு சலுகைகள் பெறுவதற்கான அடையாள அட்டையை வழங்குவது போன்ற நலத்திட்ட உதவிகள் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டன. செய்திக்காக புதுப்பாடி கிராமத்தில் அரசு ஆதிதிராவிடர் நல ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இன்று நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ முகாமிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன். இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த புதுப்பாடி என்ற கிராமத்தில் 9/7/2024 இன்று செவ்வாய்க்கிழமை அரசு ஆதிதிராவிடர் நல ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில், புதுப்பாடியில் உள்ள இந்த தொடக்கப்பள்ளியில் இன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு மருத்துவச் சான்று, அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
ஓகே.